ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம். இந்த பதிகத்தில் என்ன விசேஷம்னா, மற்ற மற்றைய அவதாரங்களின் மேன்மையோடு கிருஷ்ண அவதாரத்தின் எளிமையை அனுபவிக்கிறார் ஆழ்வார். பாசுரம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? எங்கானும் கீதொப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அது அன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கிப் புக பொன்மிடறு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் அங்காந்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணையுண்டு அப்புண்டிருந்தானே. ஆட்சியரால் அலை வெண்ணையுண்டு ஆப்புண்டிருந்தானே. எங்கானும் கீதொப்பதோர் மாயமுண்டே நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அது அன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கிப் புக பொன்மிடறு அத்தனை போது அங்காந்தவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தானே. நரநாரணனாய் நரன் நாரணனாய் அப்படின்னா சிஷ்யனாகவும் ஆச்சாரியமாகவும் நரநாராயணன் உருவத்தில் உலகத்து இந்த உலகத்திலே அறநூல் சிங்காமை விரித்தவன், வேதத்தை அறநெறிகளை தெரிவிக்கும் வேதத்தை சுருங்கி போகாதபடி அதை விஸ்தரிப்பித்தான். அதான் அர்த்தம். அதை விரித்தவன், எல்லோருக்கும் போய் சேரும்படியாக செய்தான். நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான், எங்களுக்கு சுவாமி அவன். அது அன்றியும் அதை தவிர்த்து செஞ்சுடரும் நிலனும் பொங்கார் கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கி புக அத்தனை போது, இதான் அர்த்தம். பொங்கார் கடல் முதல்ல, அது அன்றியும் அதை தவிர செஞ்சுடரும் சூரிய சந்திரர்களும் நிலனும் அர்த்தம் புரிகிறது. பொங்கார் கடலும் பொங்குதல் பொருந்திய சமுத்திரங்களும் மலைகளும் பொறுப்பும் நெருப்பும் அக்னியும் நெருக்கி ஒன்றின் மின் ஒன்றின் மேல் ஒன்றாக, நெருக்கினா எல்லாம் பேக்கடா, ஒன்றின் மேல் ஒன்றாக புக அத்தனை போது உள்ளே போகுமா அளவும் எல்லாம் உள்ளே போகும்படியாக உத் புக அத்தனை போது அது எல்லாம் உள்ளே பூந்துக்கும்படியாக பொன்மிடரு அப்படின்னா பொன்மிடரு பொன்மிடரு அப்படின்னா வயிறை சொல்கிறார். பொன்மிய பொன்மிடரு அங்காந்தவன் அந்த அந்த வயிறை பெருக்கி கொண்டே போனான். அங்காந்தவன் காண்மின் அவனை பாருங்க இன்னைக்கு இன்று அலை வெண்ணெய் உண்டு தயிரையும் வெண்ணையும் திருடி உட்கொண்டு ஆட்சியரால் ஆப்புண்டிருந்தானே தாம்பால் கட்டுப்பட்ட கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறான். இதொப்பதோர் மாயம் எங்கானும் உண்மாய் இதொப்பதோர் மாயம் எங்கானும் உண்டே. இங்கே மாதிரி மாயம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறார். பொதுவாக என்ன சொல்கிறார்? சிஷ்யன் ஆச்சாரியனாக தோன்றி நரநாராயணனாக தோன்றி உலகத்து அறநூலான வேதத்தை எந்த குறைவும் இல்லாமல் விஸ் விவரித்தான், விஸ்தரித்தான், எல்லாருக்கும் கிடைக்கும்படி செய்தான். அதே பெருமான் என்ன பண்ணான்? சூரிய சந்திரர்களும் நிலனும் கடல்களும் மலைகளும் நெருப்பும் ஒன்றன் பின் ஒன்றாக தன்னுடைய வயிற்றில் அடங்கும்படியாக செய்தான். அப்படிப்பட்டவனை பாருங்க, வெண்ணையை திருடினான் அப்படிங்கிறதுக்காக ஆட்சியரால் தாம்பு கயிற்றால் கட்டுப்பட்டு கொண்டு கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறான், கட்டுப்பட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஆச்சரியம் உண்டு. இதுதான் பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். எங்கானும் கீதோப்பதோர் மாயமுண்டே நர நாராயணனாய் நரநாரணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் எம்பெருமான். அது அன்றியும் செஞ்சுடரும் நிலனும் பொங்கார்கடலும் பொறுப்பும் நெருப்பும் நெருக்கிப் புக பொன்மிடரு அத்தனை போ.